Rajankumar என்பவர் ரயிலில் ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டில் பயணம் செய்யும்போது ஒரு தம்பதி இரண்டு குழந்தைகளுடன் அதே கம்பார்ட்மெண்ட்ல ஏறி இருக்காங்க. அந்த நேரத்துல டிடிஆர் வந்திருக்காரு. இது ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட், ரிசர்வ் பண்ணாத டிக்கெட்டை எடுத்துக்கிட்டு எப்படி நீங்க இங்க வரலாம், நீங்க அடுத்த ஸ்டேஷன் வந்ததும் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் போயிடுங்க அப்படின்னு தன்னுடைய கடமையை டிடிஆர் செஞ்சிருக்காரு. உடனே அந்த தம்பதி, எங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கு, ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்ல தான் ஏற போனோம், ஆனா அங்க கூட்டம் அதிகமா இருந்துச்சு, என் மனைவியோட தங்கைக்கு குழந்தை பிறந்திருக்கு, அவங்கள பாக்குறதுக்காக தான் நாங்க போறோம், கூட்டம் அதிகமா இருக்கிறதுனால தான் எங்களால அங்க போக முடியல, தயவு செய்து எங்களை அனுமதி பண்ணுங்க அப்படின்னு அந்த தம்பதிகள் கேட்டிருக்காங்க. உடனே அந்த டிடிஆர் இறக்கப்பட்டு, நீங்க எட்நூறு ரூபாய்க்கு டிக்கெட் எடுக்கணும், உங்க கஷ்டம் எனக்கு புரியுது, அதனால எட்நூறு ரூபாய் டிக்கெட்டை நானூறு ரூபாயா பாதியா கம்மி பண்ணிடுறேன், இதை கூட நான் இல்லீகலா தான் பண்றேன்னு அந்த டிடிஆர் சொல்லியிருக்காரு. வேற வழியே இல்லாம நானூறு ரூபாய் கொடுத்து டிக்கெட்டை எடுத்திருக்காங்க. டிடிஆர் போன பிறகு அந்த கணவர் மனைவி கிட்ட, நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு லீவ் கேட்டு என் முதலாளி கிட்ட முன்பணமா இருநூறு ரூபாய் வாங்கிட்டு வந்தேன், இங்க இப்படி ஆயிடுச்சேன்னு அவர் புலம்பிட்டு இருக்காரு. உடனே அந்த மனைவி, நம்ம ட்ரெயினை விட்டு இறங்கின உடனே தங்கச்சி வீட்டுக்கு நடந்தே போயிடலாம், வரும்பொழுது எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல வர வேணாம், தங்கச்சிக்கு இருநூறு ரூபாய்க்கு கிஃப்ட் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம், ஆனா நூறு ரூபாய்க்கு மட்டும் கிஃப்ட் வாங்குவோம் அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்லியிருக்காங்க. பிறகு அந்த பயணி அழுதுகிட்டே ராஜன்குமார் கிட்ட புலம்பி இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் மட்டும் என்னைக்காவது பிரதமரை பார்த்தேன்னா தயவு செய்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணி புல்லட் ட்ரெயின்லாம் விட வேணாம், நீங்க நார்மலா விடுற ட்ரெயின்லயே ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டை கொஞ்சம் அதிகமா கொடுங்க, ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ல கூட்டம் கம்மியா இருந்து நான் அதுல ஏறி இருந்தேன்னா நானூறு ரூபாய் எனக்கு மிச்சமாகி இருக்கும், அந்த நானூறு ரூபாய் என்கிட்ட இருந்தா என் மனைவியை நடக்க வச்சு கூட்டிட்டு போற நிலைமை எனக்கு இருக்காது, தயவு செய்து ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்டை அதிகமா வையுங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த சம்பவத்தை ராஜன்குமார் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல போஸ்ட் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த பதிவு வைரல் ஆகிட்டு வருது.